நடிகை வனிதா விஜயகுமாரோட மகள் தான் ஜோவிகா. இவங்க பிக் பாஸ் தமிழ் சீசன் 7ல போட்டியாளராக களமிறங்கி பலரோட கவனத்தையுமே ஈர்த்திருக்காங்க. இதை தொடர்ந்து நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா இயக்குனர் பார்த்திபனிடம் உதவி இயக்குனராக பணியாற்றிருக்காங்க. மேலும் அவங்க பிக் பாஸ்ல பங்கேற்று சம்பாதித்த பணத்தை மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் என்ற படத்தை தயாரிக்கவும் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல கதை, திரைக்கதை அமைத்து நடித்து இயக்கியிருக்காங்க. இந்த படம் வெளியாகி விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் தோல்வி படமா மாறி இருக்கு. இந்த நிலையில வனிதா விஜயகுமாரின் மகளான ஜோவிகா விஜயகுமார் எப்போது சினிமாவில் நடிகையா அறிமுகமாவாங்க அப்படின்ற கேள்வி பலருக்கு எழும்பியிருந்துச்சு. இப்ப இந்த ஒரு கேள்விக்கும் விடையும் கிடைச்சிருக்கு. ஜோவிகா விஜயகுமார் அவங்களோட இன்ஸ்டா தொடர்ந்து படப்பிடிப்பு தளத்திலிருந்து எடுத்துக்கொண்ட மற்றொரு வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோஷியல் மீடியால செம்மையா வைரல் ஆயிருக்கு. ஜோவிகா விஜயகுமார் ஷேர் பண்ண போஸ்ட்ல வெடிய போடு ப்ரோமோ அப்படின்ற பாடல்ல ஒரு கேமியோ நடனம் ஆடி இருப்பதா குறிப்பிட்டிருக்காங்க. இதோட நடன இயக்குனர் பாபா பாஸ்கர் மாஸ்டருக்கு ரொம்பவுமே நன்றி அப்படின்னு மொத்த குழுவினருக்கு நன்றி அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு போஸ்டுக்கு ரசிகர்கள் பலரும் அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. அதுலயும் ஒரு சில ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஜோவிகா விஜயகுமார் ஒரு நடிகையா களமிறங்குவாங்கன்னு பார்த்தா கிளாமர் சாங்குக்கு கேமியோ டான்ஸரா களமிறங்குறாங்களே அப்படின்னு விமர்சனங்களை பதிவிட்டுட்டு வராங்க.